அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அல்ஹம்துலில்லாஹ், இன்று ஜும்மாவுடைய நாள். இந்த ஜும்மாவுடைய நாளில் என்ன அமல்கள் செய்யணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஃபஜ்ர் தொழ வேண்டும், சூரத்துல் யாசின் ஓத வேண்டும், அதற்கு பிறகு சூரத்துல் கஹஃப் ஓதுவது, அதிகம் அதிகமாக செலவாத்து ஓதுவது, இதுவெல்லாம் மாபெரும் நன்மைக்கு காரணம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களை, தினந்தோறும் ஒருவர் சூரத்துல் யாசின் ஓதினால் அவருடைய தேவைகள் நிறைவேற்றப்படுகிறது என்றார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதேபோல் வெள்ளிக்கிழமை அன்று சூரத்துல் கஹஃப் ஓதினால் மறு ஜும்மா வரைக்கும் அவருக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதேபோல் வெள்ளிக்கிழமை தினத்திலே அதிகம் அதிகம் செலவாத் என் மீது ஓதுங்கள் என்று பெருமானார் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். எனவே இவைகளை நாம் செய்யும் பொழுது இறை அருள் அபரிமிதமாக நம்மை நோக்கி வரும், இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிற நல்ல அமல்கள், அதே போல பெருமானாரை அப்படியே தன்னுடைய உயிரை விட மேலாக பின்பற்றி வாழ்ந்த அந்த நன்மக்கள் வலிமார்கள் அவர்கள் செய்து காண்பித்த சில நல்ல அமல்கள், இவைகளெல்லாம் இறைவனிடத்திலே ஒரு மிகப்பெரிய இடத்தை நமக்கு ஏற்படுத்தி தருகிறது, இல்லையா? அல்லாவுக்காக ரசூலுக்காக இந்த உலகத்திலே உலக ஆசைகளை துறந்து வாழ்ந்த அந்த மேன்மக்கள் அந்த மேன்மக்கள் சில நல்ல அமல்களை நமக்கு அடையாளப்படுத்துவார்கள். அதாவது அவர்கள் அனுபவித்து அதனால் பலன் கண்ட பிறகு இதை இப்படி ஓதினால், இதை இப்படி செய்தால் உங்களுக்கு பலன் கிடைக்கும் என்பர், இல்லையா? அதே போல குர்ஆனில் உள்ள சில சூறாக்கள், அதை இத்தனை முறை ஓதுவதால் இன்னென்ன நன்மைகள் இருக்கிறது என்று அவர்கள் நமக்கு சொல்லித் தர்றாங்க, அனுபவித்து சொல்லித் தருகிறார்கள். யாம் பெற்ற இன்பம் பெருகை இவ்வையகம் என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் அவங்க சொல்லித் தர்றாங்க. அப்போ நாம் இதை ஓதி பலன் பெற்றிருக்கிறோம், எனவே சமூகத்தில் உள்ள மற்ற மக்களும் இதை ஓதி பலன் பெறட்டுமே என்ற எண்ணத்திலே அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், நாம் அதை விரும்பினால் குர்ஆனில் உள்ள அவர்கள் அடையாளப்படுத்துகிற அந்த சூறாவை ஓதி ரப்பிடத்திலே உதவி தேடலாம், இல்லையா? இதை விட்டுட்டு இதுக்கு என்ன ஆதாரம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்களா, அப்படியா இப்படியா என்று பேசுகிற சில பேரை நம்ம பார்க்குறோம். அவர்களை நாம் புறந்தள்ள வேண்டும். நாம் இங்கே சொல்கிற விஷயம் என்னென்றா, குர்ஆனில் சில சூறாக்கள் இருக்கிறது, அதை ஓதி இப்படி துவா செய்தால் அல்லாஹ் அருள் செய்கிறான். அப்போ குர்ஆனில் உள்ள சூறாவை ஓதிதானப்பா ரப்பிடத்தில் துவா செய்கிறோம். குர்ஆன் ஓதுவதற்கு என்ன ஆதாரம் தேவை? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்கல்ல, குர்ஆன் ஓதுங்க, குர்ஆன் ஓதுகிற இடத்துல சக்கீனத்து இறங்குதுன்னு சொன்னாங்களா இல்லையா? இப்போ குர்ஆனில் உள்ள ஒரு சூறாவாக இருந்தாலும் சரி, ஒரு ஆயத்தாக இருந்தாலும் சரி, அல்லது குர்ஆனில் உள்ள இன்ன பிற பகுதிகளாக இருந்தாலும் சரி, எதை ஓதுனாலும் நீ குர்ஆன் ஓதுற அப்படிங்கிறது தானே பொருள். அப்போ ஒரு சூறாவை திரும்ப திரும்ப ஓதி ரப்பிடத்தில் துவா செய்யக்கூடாதுன்னு சொல்ல வர்றியா?
இதில் என்னப்பா நீ சொல்ல வர்ற? அதனால் கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இப்படி இங்கொன்றும் அங்கொன்றுமாக பேசி திரிய சில ஆதார விரும்பிகள், ஆதாரம் கேட்டு கேட்டு சேதாரமாகி போன அவர்களை நம்ப வேண்டாம், அவர்களின் சொற்களை கேட்க வேண்டாம். குர்ஆனிலே சொல்லப்பட்ட சில ஆயத்துக்கள், சில சூறாக்கள், ஒட்டுமொத்த குர்ஆன் ஒட்டுமொத்த குர்ஆன் எந்த பகுதியை ஓதி நீங்கள் ரப்பிடத்திலே துவா செய்தாலும் அல்லாஹ் அங்கீகரிப்பான். சில சூறாக்களை பிரத்யோகமாக நன்மக்கள் அனுபவித்து நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இந்த சூறாவை இத்தனை முறை ஓதுங்க, ரப்பிடத்தில் துவா செய்யுங்க, அல்லாஹ் அருள் செய்கிறான். அனுபவித்து இதில் என்ன வந்துருச்சு? குர்ஆனில் உள்ள சூறாவை தான் அடையாளப்படுத்துகிறாங்க. வேற எதையாவது ஓதச் சொல்லி, வேற எதையாவது குர்ஆன் ஹதீஸுக்கு முரண்பட்ட அல்லது மார்க்கத்தில் இல்லாத, மார்க்கத்தினுடைய அடிப்படையை தகர்க்கக்கூடிய எதையாவது மந்திர வார்த்தைகளை சொல்லி கொடுத்து இதை ஓதிட்டு நீ ரப்படுத்த அப்படின்னா நம்ம கேட்கலாம், இதுக்கு என்னப்பா ஆதாரம்? இது இஸ்லாத்தின் அடிப்படையை தகர்க்கக்கூடியதாக இருக்கிறதே, இதையெல்லாம் செய்யக்கூடாதே என்று நாம் சொல்ல முடியும். அட, குர்ஆனில் உள்ள சில சூறாக்களை சுட்டி காமிச்சு இதை ஓதி ரப்பிடத்தில் துவா செஞ்சால் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்டா இதுக்கு என்ன ஆதாரம்? ரசூல் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறாங்களா, வச்சுருக்காங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னப்பா எல்லாத்தையுமா சொல்லுவாங்க? கோடிட்டு காண்பிக்கிறார்களா இல்லையா? குர்ஆன் ஓதுங்கள் உங்களுக்கு அருள் செய்யப்படும் என்று. இதைவிட வேறு என்ன ஆதாரம் வேணும்? நன்மக்கள் பெருமானார் சொன்ன முறைப்படி அமல் செய்கிறார்கள். குர்ஆன் ஓதுங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, நன்மக்கள் ஓதுறாங்க. சில சூறாக்களை திரும்ப திரும்ப ஓதி துவா செஞ்சிருக்கிறாங்க, அல்லாஹ் அருள் செய்கிறான், அதனால சொல்கிறாங்க. யாம் பெற்ற இன்பம் பெருகை இவ்வையகம் என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் நாம் இந்த சூறாவை ஓதி ரப்பிடத்தில் துவா செஞ்சோம், அல்லாஹ் நம்முடைய துவா அங்கீகரிச்சிருக்கிறான், அதனால் இந்த சூறாவை இத்தனை முறை ஓதி துவா செய்யுங்கப்பான்னு சொல்கிறாங்க. இதில் என்ன தப்பு வந்துருச்சு? இதை மறுக்கக்கூடிய, இதை எதிர்க்கக்கூடிய, அதாவது அவங்களுடைய மறுப்பும் எதிர்ப்பும் எதை சொல்லுது அப்படின்னா, குர்ஆன் ஓதாத. கண்ணியத்திற்குரிய நல்லவர்கள், எதற்கெடுத்தாலும் ஆதாரம் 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 என்றால் அப்போ நிறைய விஷயத்துக்கு ஆதாரம் தேட வேண்டியது வந்துடும். கார்பெட்டில் நின்று தொழுவுறதுக்கும், ஏசிக்கு கீழே நின்று தொழுவதற்கும், சேரில் சேரில் உட்காந்துக்கிறதுக்கும் இல்லையா, இதுபோல் கா காங்கிரீட் பில்டிங்கில் நின்று தொழுவதற்கும் ஆதாரம் தேவைப்படும். ஆனால் நாங்கள் இதுக்கெல்லாம் ஆதாரம் கேட்க மாட்டோம். ஏன்? இவையெல்லாம் மார்க்கத்தின் அடிப்படையை தகர்க்கவில்லை. கார்பெட்டில் நின்று தொழுதாலும் சரி, ஏசியில் நின்று தொழுதாலும் சரி, கான்கிரீட் கட்டடத்தில் நின்று தொழுதாலும் சரி, தொழுகை அங்கீகரிக்கப்படும் என்று தான் நாம் சொல்கிறோம். ஆனால் ஆதாரம் கேட்கக்கூடியவங்க அப்போ இதுக்கும் ஆதாரம் தரணுமா இல்லையா? இப்போ கார்பெட்டில் நின்று தொழுதுக்குருவாங்களாம், ஏசியில் நின்று தொழுதுக்குருவாங்களாம், அதுக்கெல்லாம் ஆதாரம் இல்லையா? இப்போ நம்ம ஒன்று சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னால் நேரடி ஆதாரத்தை எங்கே, நேரடி நேரடி ஆதாரத்தை கொடு, ஆதாரம் இல்லாததை செய்யாத சொல்கிறானா இல்லையா? அதான் நாம் கேட்குறோம், அதான் நாம் கேட்கிறோம். கார்பெட்டில் நின்று தொழுவுறதுக்கும் ஏசியை போட்டு நின்று தொழுவதற்கும் என்னப்பா ஆதாரம்? கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நமக்கு இதுக்கெல்லாம் ஆதாரம் தேவையில்லை. கார்பெட்டில் நின்று தொழுவுறதுக்கு, ஏசியை போட்டு தொழுவுறதுக்கு, இதுவெல்லாம் நம்முடைய தொழுகையில் மெருகேற்றுகிறது, நம்முடைய தொழுகையில் மன அமைதி ஏற்படுத்துகிறது என்பதற்காக இதை செய்கிறோம். இப்போ ஆதாரம் கேட்பவர்கள் இதற்கு ஆதாரம் தரணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். ஹைர், அவங்க தந்தாலும் சரி தராட்டாலும் சரி நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. குர்ஆனை ஓதி ரப்பிடத்திலே துஆ செய்வது எந்த ரீதியிலும் தவறு கிடையாது, பிழை அல்ல.
எல்லாம் வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன்.